Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டான ஒரு பால் பாயசம் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் டக்குன்னு sweet செய்யணும் அப்படின்னா நான் சூஸ் பண்ணுறது ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று பால் பாயாசம், இன்னொன்று பருப்பு பாயாசம். ரெண்டுமே ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வேலையும் ரொம்ப கம்மி, சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பால் பாயாசம் என்னோட பர்சனல் ஃபேவரட்னே சொல்லலாம். ஏன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குங்க. அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் புரியும். ஓகே, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் பால் பாயசம் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து சேமியா பால் பாயசம் தான் பண்ண போகிறேன். ஸோ 1 கப் சேமியாவுக்கு 4 கப் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை வந்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி அதுலேருந்து பபுள்ஸ் வரணும். அது வரலும் நம்ம வெயிட் பண்ணணும். நீங்கள் ஒரு வேளை பபுள்ஸ் வராமையே நீங்கள் வந்து சேமியா போட்டிங்கன்னா அது வந்து சரியாக வேகாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா சேமியா போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு பபுள்ஸ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் அளவுக்கு ரோஸ்டட் சேமியா போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒருவேளை உங்ககிட்ட ரோஸ்டட் சேமியா இல்லை நார்மல் சேமியா தான் இருக்குது அப்படின்னா அது ஒரு வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த சேமியா வந்து நல்லா வெந்து வரணும். அது வரல நம்ம இதை வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். கிண்டி விடாமல் விட்டீங்க அப்படின்னா கொதிச்சு கொதிச்சு மேலே வரும், பொங்கி வெளியே ஊற்றுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. அண்ட் அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் அது வந்து சீக்கிரம் கொதிச்சு வெளியே ஊற்றாமல் இருக்கும். சேமியா கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறமா அதில் நான் வந்துட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட ரா ஏலக்காய் இருந்ததுன்னா அப்படியே கூட நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்ததாக இது கூடவே வந்துட்டு நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் 1 கப் சேமியாவுக்கு வந்துட்டு 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு சுவை அதிகம் வேணும்னா நீங்கள் 1.5 கப் அளவுக்கு வரலாம் தாராளமாக சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சேமியா வந்துட்டு இந்த சுகரோடு சேர்த்து நல்லா வேகணும். அப்போ தான் அந்த சேமியாவில் வந்து இனிப்பு வந்து இறங்கும்.
இப்போ பாருங்கள், சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நசுக்குனிங்கன்னா அதை நசுக்கணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுடலாம். நான் இங்கே வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இதில் கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உலர் திராட்சை ஆட் பண்ணி அதை நல்லா வந்துட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். முந்திரி அண்ட் திராட்சை உங்கள் தேவைக்கேற்ப எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க.
இப்போ இந்த முந்திரி அண்ட் திராட்சை வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அண்ட் இதை வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சு செய்யுங்க, அப்படி இல்லைனா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்துட்டு கருகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பாயசத்தில் ஆட் பண்ணிடலாம். முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் பாயசத்தை எடுத்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு சுவை இன்னும் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. முந்திரி திராட்சை ஆட் பண்ணதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து பால் ஆட் பண்ணுங்கள். நான் இங்கே வந்து 1 கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா சுகரோட அளவு வந்து குறையும். ஸோ நீங்கள் டேஸ்ட் பார்க்கும்போது சுகர் உங்களுக்கு வந்து ஒரு லெவல் அதிகமாக இருந்தால் தான் நம்ம பால் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நான் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இது டைம் ஆக ஆக இன்னும் திக்காகும். திக் ஆகும் போதெல்லாம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பால் ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணிவிடுங்க. அண்ட் நான் இங்கே யூஸ் பண்ணது நார்மல் மாட்டுப்பால் தான். ஒருவேளை நீங்கள் வந்து திக்கான பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா அரை கப் யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலே போதும். உங்களுக்கு வேணால் இதில் வந்துட்டு நீங்கள் சுகர் கம்மி பண்ணிட்டு கண்டென்ஸ் milk கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். இந்த பால் பாயசத்துலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை போடலாம் அண்ட் கண்டென்ஸ் milk ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா ஆட் பண்ணி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா டைமும் ஒரே மாதிரி பால் பாயசம் பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றவங்களுக்கு சலிப்பு இல்லாமல் இருக்கும். எப்போவுமே பால் பாயசமா அப்படின்னு கேட்காம இருப்பாங்க. நான் எப்பயுமே அதிகமாக டிஷ்ஷஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிளான ஸ்வீட்ஸாக பண்ணிக்குவேன். அப்போ தான் வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவை ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக sweet செய்யணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.